விடுதலை பார்வையின் முதல் பக்கத்தில் தமிழர் தலைவருடன் ஈழத் தமிழர்களின் பிரதிநிதிகள் சந்திப்பு என்ற செய்தி வந்திருக்கிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தை சிதைக்கும் ஒன்றிய பிஜேபி அரசையும் அதற்கு துணை போகும் கட்சிகளையும் கண்டித்து டிச. 24 அன்று மதச்சார்பற்ற கூட்டணி சார்பில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் கழக தோழர்களே பங்கேற்பீர் என தமிழர் தலைவர் ஆசிரியர் ஒரு அறிக்கை விடுத்திருக்காரு. இயக்கத்தை முன்னிறுத்துவீர், கொள்கைக்காக உயிர் துறப்பீர் அப்படின்னு அந்த தலையங்கம் வந்திருக்கு. இதில் அண்மையில் நடைபெற்ற தலைமை செயற்குழுவில் கொண்டு வரப்பட்ட தீர்மானங்களை பற்றி பேசியிருக்கிறாங்க. தலைமை, சரியான தலைமை, யோக்கியமான தலைமை, உண்மையான தொண்டர்கள், உறுதியான கொள்கை, யோக்கியமான பிரச்சாரம் என்று பல்வேறு செய்திகள் இன்றைய விடுதலை தலையங்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. உச்சநீதிமன்ற கொலிஜியம் அறிவித்த 6 நீதிமன்ற புதிய தலைமை நீதிபதிகள் ஒருவர் மட்டுமே இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் என்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. போன வாரம் நீதித்துறை மிரட்டியவர்கள் யார், இந்துத்துவக்காரர்கள் அல்லவா அப்படின்ற செய்தியை இப்போ ஆசிரியர் பேசின செய்தி இன்றைக்கு இடம்பெற்றிருக்கிறது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பை வீசியவர்கள் இந்துத்துவவாதியா இல்லை இந்துத்துவத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய சமத்துவத்தை பேசக்கூடிய முற்போக்கு இயக்கங்களை சேர்ந்தவர்களா அப்படின்ற ஆசிரியர் பேசினது இடம்பெற்றிருக்கிறது. நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் 20 ஆண்டு காலமாக அமலில் இருந்த மகாத்மா காந்தி வேலை திட்டத்தை ஒரே நாளில் மோடி அரசு அழித்து விட்டது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். அந்த செய்தி இன்றைய விடுதலையில் இடம்பெற்றிருக்கிறது.